நான் ஒரு நாள் வந்து துபாய் விமான நிலையத்துல காத்திருக்கிறேன். அப்போ ஒரு பிளே ஸ்டேஷன் அந்த இடத்துல நான் ஒரு போனை, என் போன் சார்ஜ் போயிருச்சு, சார்ஜ் போடுறதுக்காக எங்கடா இருக்குன்னு தேடி தேடி அலைஞ்சா அந்த பிளே ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு பிளக் பாயிண்ட் இருக்குது. அங்க போய் சொருகி போட்டுட்டு நிக்கிறேன். அந்த பிளே ஸ்டேஷன் முழுக்க குழந்தைங்க, உலகம் முழுக்க இருக்க குழந்தைங்க இருக்காங்க. எல்லாம் விமான காத்திருப்புனால அடுத்த விமானத்துக்காக வரக்கூடிய எல்லா பிள்ளைங்களும் விளையாடுது. என்னடா விளையாடுறாங்கன்னு நானும் ஒரு அரை மணி நேரம் அந்த போன் சார்ஜ் ஆகிற வரைக்கும் நின்றுட்டு இருந்தேன். அவன் என்ன விளையாடுறான் தெரியுமா? அங்க விளையாடுற வீடியோ கேம்ல எல்லாம், ஏ அவனை கொல்லு, அவனை சுடு, இவனை வெட்டி, இவன் தலையை வெட்டிடுறா, இவன் காலை அடிச்சிரு, இவனை துப்பாக்கி வச்சு சுடு, தட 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 தடன்னு சுடுறது, தன்னை வெட்ட வச்சு வெட்ட வைக்கிறது, இதுவா விளையாட்டு? எல்லா பிள்ளைகளும் அதைத்தான் விளையாடுகிறது நண்பர்களே. அந்த விளையாட்டின் மூலமாக உள் மனதுல, ஆழ் மனதுல அதுக்கு என்ன இருக்கும்? ஒரு சாமுராய் கேம். ஒரு பையன் வெட்டிட்டே போறான், அவன் வெட்டிட்டே இருக்கான். அவன் பார்த்தேன், அவன் ஏதோ ஜப்பான் பிள்ளை மாதிரி இருந்துச்சு பார்த்தா. அப்படி பா அவன் அவன் வெறித்தனம் அவன் முகத்துல தெரியுது. அங்க தட்டு இங்க தட்டு, இவனை காலி பண்ணிடு, இந்த பக்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து விளையாடுறாங்க. இதுவா விளையாட்டு? அப்படித்தான் நம்ம கேம்ஸ் எல்லாமே வடிவம். என் பையன் வந்து சொல்றேன், அப்பா என்விடியால இருந்து எல்லா கேமும் அப்படிதான் விளையாட உங்களுக்கு டெவலப் பண்ணிட்டே இருக்காங்க. அவர்களை எதை நோக்கி திருப்புகிறாங்க, மனசை எப்படி திருப்புறாங்க, ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கிறது. இப்படியான ஒரு சிக்கலான விளையாட்டுல தான் அவன் வெளியே வரணும். அவன் ரெகுலரா kabaddi விளையாடணும், hockey விளையாடணும், football விளையாடணும், இங்க இருக்கக்கூடிய கிரிக்கெட் விளையாடணும், இங்க நடக்கக்கூடிய எல்லா விளையாட்டுகளிலும் அவன் சேரணுங்கிறத தயவு செய்து வலியுறுத்துங்க. அதுதான் அவனுடைய மென்டல் ஹெல்த்துக்கும் நல்லா இருக்கும். Not only physicalhealth, அவனுடைய உடல் நல்லா விளையாண்டா உடம்பு நல்லா சிக்ஸ் பேக் உடம்பு வரும், அதெல்லாம் சொல்ல வரல. அதை தாண்டி மனநலம் நலமாக இருப்பதற்கும் விளையாட்டு ரொம்ப முக்கியமா இருக்கும் நண்பர்களே. ஒட்டுமொத்தமாக நம் குழந்தை பள்ளி காலங்கள்ல இங்க வராங்க, ஒரு ஆகச்சிறந்த பள்ளி, தொடர்ச்சியாக அவர்கள் பல்வேறு முனைப்பு எடுக்கிறாங்க. அந்த முனைப்பு எடுக்கக்கூடிய பள்ளிகளை தொடர்ந்து அவர்கள் இந்த இடத்துல படித்து வரும்போது நீ சிறந்த மாணாக்கர்களாக வருவார்கள் என்பதில் துளி ஐயம் இல்லை. இப்ப நம்ம கிட்ட மிச்சம் வேண்டிய ஒரே விஷயம் ஆரோக்கியம் தான். அந்த ஆரோக்கியம் உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியம், ரெண்டும் ரொம்ப அவசியம். உடல் சார்ந்த ஆரோக்கியத்துல இந்த மாதிரி மெட்டபாலிக் டிசீஸ்க்குள்ள அவன் சிறு வயசுலயே போக கூடாது. சக்கரை வியாதி நான் இருபத்தஞ்சு வயசுல வரக்கூடாது, ரத்த கொதிப்பு வரக்கூடாது, புற்றுநோய்கள் எட்டி பார்க்க கூடாது, மாரடைப்புகள் முப்பதுகள்ல வரக்கூடாது என்பது முதல்ல உங்க எத்தனை பேருக்கு கவனம் இருக்கணும். இது மெட்டபாலிக்கா. கம்யூனிகபிள் டிசீசஸ்ல ஒரு காய்ச்சல், சளி. ஒரு காலத்துல காய்ச்சல்லாம் வந்து முன்னாடிலாம் காய்ச்சல் வந்தா ஜாலியா இருக்கும். As I am suffering from fever அப்படின்னு லெட்டர் கொடுத்துட்டு வீட்டுல உட்காந்து அப்படியே சுக்கு காஃபியை குடிச்சிட்டு அம்மா வந்து சூடா தோசை சுட்டு கொடுப்பா, அப்படி வீட்டுல படுத்து பாய விரிச்சு படுத்து கிடந்து ஜாலியா இருந்தோம். இன்னைக்கு ரெண்டாவது நாள் காய்ச்சல் தாண்டிருச்சுன்னா பக்கு பக்குன்னு டாக்டருக்கும் இருக்கு, எங்களுக்கும் எழுதிட்டு முத நாள் நிலவேம்பு கஷாயம் குடிப்பா, ஆடாதொர குடின்னு சொல்லி எழுதிடுவோம். ரெண்டு நாள் சளி குறையல, காய்ச்சல் குறையல, மூணாவது நாள் அதே அம்மா வந்து சார் ரெண்டு நாளா கொடுத்தோம் ஒண்ணும் காணோம், பையனுக்கு இன்னும் காய்ச்சல் அடிக்கணும், எங்களுக்கு பகீர் என்கிறது. ஏனென்றால் இந்த வைரஸ் பாக்டீரியா எல்லாம் முன்ன மாதிரி இல்ல, அவையெல்லாம் மிகப்பெரிய அளவில் வலுவாகி விட்டது. டக்குன்னு ரத்த தட்டுக்கள் குறையுதா, வெள்ளணுக்கள் குறையுதா, ரத்த தட்டுகள் குறைஞ்சினா தட்டுக்கள் ஏத்தணுமா, வேறு ஏதாவது நோய்கள் பின்னணியில வந்திருக்கா என்று அச்சப்படக்கூடிய அளவுல நோய்கள் தீவிரம் அடைந்து கொண்டே இருக்கு. அப்போ அந்த காய்ச்சல், சளி, இருமல் இதெல்லாம் வராம இருக்கணும்னா உணவு மட்டும்தான் நம்ம கையில இருக்கிற ஆயுதம்.